வணக்கம், எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இன்றைக்கி ராமநாதபுரத்தில் கரெக்டாக லொக்கேஷன் அபிராமம். ஸோ அபிராமத்தில் வந்து ஒரு ஃபா ஹைடெக் ஃபார்ம் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். ஒரு ஒரு ஃபைவ் மந்த் இருக்கும். ஸோ இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஃபார்ம் ஃபார்ம் வந்து ஜஸ்ட் ஒரு விசிட்டு, ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காண்டி வந்திருக்கோம். ஸோ ஒரு ஃபைவ் மந்த்தாக ரன் ஆகிருக்கு. ஸோ எப்படி போய்கிட்டு இருக்குது, ஸோ ஒரு சின்ன சின்ன ஃபில்டர் சேஞ்சஸ்லாம் இருக்குது. ஸோ எல்லாம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். ஸோ என்னென்ன பண்ணுறோம், எப்படி மெயின்டைன் பண்ணுறோன்றது அந்த வீடியோவில் பாருங்கள். ஹைடெக் ஃபார்முக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்குது அப்படின்னா ஸோ அது என்னென்ன அப்படின்றத காட்டுறேன். மெயின்டெனன்ஸ்னு பார்த்தா ஜஸ்ட் கூலிங் பேடு, கூலிங் பேடுக்கு பெருசாக இஷ்யூ எதுவும் இல்லை, அது வாட்டுக்கு ரன்னிங்கில் இருக்குது. அதில் வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்க்ரீன் ஃபில்டர் போட்டு விட்ருக்கோம். ஸோ டஸ்ட்டும் போய் எதுவும் அடைக்காமல் இருக்க ஜஸ்ட் இதை மட்டும் க்ளீன் பண்ணி வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் போதும், அது வாட்டுக்கு இருக்கும். தென் டேங்க் இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டேங்க் வச்சுருக்கோம். ஸோ அந்த டேங்கில் வந்து பெருசாக வந்து டஸ்ட் எதுவும் இல்லை, அதோட க்ளீனாக தான் இருக்குது. ஸோ அதனால் இதுலையும் க்ளீன் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே க்ளீன் ஆகிக்கிறோம். ஏன்னா ஃபில்ட்ரு போட்டிருக்கனால அங்கங்கே அப்பப்போ க்ளீன் ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாகிங் சிஸ்டம் போட்டிருக்கோம். ஃபாகிங் சிஸ்டத்தை பார்த்திங்கன்னா பக்காவாக ஸ்ப்ரே ஆகிக்கிறதுக்கு எந்த ஒரு இஷ்யூ இல்லை. சம்டைம் இதில் வந்து ஏதாவது அடைக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து ஆர்ஓ வாட்டரில் கனெக்ட் பண்ணல. ஸோ ஒரு சில இடத்துல வந்து நம்ம மேக்ஸிமம் ஆர்ஓ வாட்டரில் கனெக்ட் பண்ணிடுவோம். பட் இங்கே வந்து ஆர்ஓ வாட்டரில் கனெக்ட் பண்ணல. நார்மலாக வந்து வீட்டு யூசேஜில் போர்லேருந்து வரக்கூடிய தண்ணியில் தான் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு சில இதில் வந்து ஃபாகர்ஸ் வந்து அடைச்சிருந்துச்சு. ஸோ இதில் ரெண்டு இதில் ஒன்று கரெக்டாக அடிக்குது, ஒன்று சரியாக அடிக்கல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சிலது மட்டும் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் வந்து க்ளீன் பண்ணி போடணும். பட் இதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபில்டர் இருக்குது. இது ஒரு ரெண்டு ஃபில்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரெண்டு ஃபில்டருமே என்ன ஆகும்னா, ஸோ நேராக டேங்க்லேருந்து வரக்கூடிய வாட்டர் வந்து இது வந்து ஃபில்டர் ஆயிரும். ஸோ ஃபில்டர் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள ஃபாகர் போகும். மேபி இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டஸ்ட்லாம் வந்து அடைச்சி இதிலே ஃபில்டர் ஆகி போயிடும். ஸோ அதுக்கு மேலே ரொம்ப மைல்டாக இருக்கிற டஸ்ட் மட்டும் தான் போனால் அதில் போய் க்ளீன் ஆகும். ஸோ இதையும் வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணி அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த ஃபில்டர் வந்து க்ளீன் பண்ணி மாற்றணும். மாற்றி காட்டுறேன் அப்படின்னா அந்த ஃபேனு. ஸோ இருக்கிறதுல கொஞ்சம் மோசமான கண்டிஷனில் அந்த ஃபேன் தான் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து நம்ம காணனோட அந்த இது சொல்லுவாங்க, புகை மாதிரி வரும் இல்லையா, ஸோ அது வந்து ஃபுல்லாமே பட்டு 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 ஃபுல்லாக வந்து இருக்க ஃபுல்லாமே இருக்குது. ஸோ இது ஃபுல்லாமே க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. ஒரு த்ரீ மந்த்ஸ் கொஞ்சம் இதெல்லாம் வந்து கலட்டி பக்காவாக க்ளீன் பண்ணணும். ஜஸ்ட் க்ளீன் பண்ணால் போயிடும், ரொம்பலாம் இருக்காது, அவ்வளோதான். ஸோ க்ளீன் பண்ணால் போயிடும். துடைக்காமல் இருக்கனால இந்த மாதிரி இருக்குது. அதேமாதிரி ரெக்கையில் இருக்கிறதுமே ஸோ தொடச்சோம்னா அப்படியே தோல் தோலாக தனியாக வந்துடும். ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ இதுதான் maintenance work. So fan, cooling pad, so அந்த ஃபில்டர் இதுதான் ஒன்று. நம்ம த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இதை வந்து ஏஎம்சி மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து வந்து அதை எல்லாமே நம்மளே வந்து பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுத்து ரன் பண்ணி காமிச்சிட்டு போயிடுவோம். ஸோ வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் செட்டில் இருந்தாலும் ஸோ அதையுமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்குமே ஹைடெக் ஃபார்ம் போடணும், இல்லை ஹைடெக் ஃபார்ம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நான் நம்பருக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். ஸோ ஒரு செட்டுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஹைடெக் ஃபார்ம் எவ்வளோ பெட்ரு. ஸோ ஸ்டாண்டர்டான ஒரு மஷ்ரூம் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ கரெக்டாக டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணலாம். ஒரு செட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரிவர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இதில் அந்த ப்ராப்ளம் இருக்காது, ஜஸ்ட் மெயின்டெனன்ஸ் மட்டும்தான். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.